ஹலோ காய்ஸ், நான் உங்கள் ஆர்ஜிராஜ். இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா Velliyangiri போயிட்டு இருக்கோம். வாங்க 7 மலையோட பியூட்டியை காட்டுறேன். டைம் இப்போ 9:20 காலையில. நாங்க எப்படி ஈவினிங் தான் மலை ஏற ஆரம்பிப்போம். நான் உங்கள் ஆர்ஜிராஜ். இன்னைக்கு நான் Velliyangiri போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு சிவராத்திரி. நீங்க இந்த வீடியோ எப்படியும் ஒரு வாரம் கழிச்சு தான் பாப்பீங்க. காலையிலே கிளம்பிட்டோம். இந்த உக்காந்துருக்கான இவனால 1 மணி நேரம் லேட்டு.
ஸ்மி வரவெல்லாம் நமக்குனே வருவானா தெரியல.
இல்ல டிராபிக் எல்லா ஊர்லயும் அப்படிதான் இருக்கும் போல. ஸோ Velliyangiri 7 மலை மொதல் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். 5வது வருஷம் போறோம்.
5வது வருஷம்.
5வது வருஷம் போயிட்டு இருக்கோம். நீங்க எத்தனை வருஷம் போறீங்க, எத்தனை மணி நேரத்துல மலை ஏறுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஃபுல் வீடியோல ஃபுல் வரலாறே போடுறேன் இந்த தடவை. ஸோ மறக்காம ஃபுல் வீடியோவும் பாருங்க. சேனல் நேம் RG Raj Vlogs. எங்க போய் சர்ச் பண்ணாலும் ஃபேஸ்புக், இன்ஸ்டா, யூடியூப் எல்லாத்துலயுமே இருக்கும். பாருங்க மறக்காம. ஃபர்ஸ்ட் நம்ம போயிட்டு ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பிடுவோம்.
முதல்ல ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம், பசிக்கு.
இந்த விழாக்குல நாங்க அடிவாரம் வரைக்கும் காமிச்சிருப்பேன். அதாவது பார்ட் 1 பார்ட் 2 போடுறேன். இதுல வந்து நான் இங்கேருந்து போறது மட்டும் இருக்கும். அடிவாரத்துல இருந்து அது தனியா கவர் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஹோட்டலுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணலாம். Bye bye.
பாய்.
இப்போ நம்ம வந்து விருதாச்சலம் அவுட்டர் 4 ரோடு வந்துட்டோம். விருதகிரீஸ்வரர் டெம்பிள் வந்து இங்க இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான். இதான் நம்ம விருதாச்சலம் ரவுண்டானா. இந்த பக்கம் போனா ஜெயங்கொண்டம், அரியலூர், நேரா போனா வேப்பூரம், சென்னை ஹைவே, சேலம், கேரளா வரைக்கும் போகலாம். அண்ட் உள்ள போனா விருதாச்சலம் சிட்டி. சிட்டி கிடையாது, இது டவுன் தான். இன்னும் சிட்டியை மாத்தல. டிஸ்ட்ரிக்ட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் சிட்டியா வரும். ஸோ வாங்க நம்ம நேரா போலாம். நம்ம கோயம்புத்தூர் போகணும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல போட்டிருப்பேன், நீங்க பாத்திருப்பீங்க. இந்த இடத்த ஒரு ஜம்பிங் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அதை லைவா காட்டுறேன் பாருங்க. நம்ம ஒரு 70 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம். இப்ப அந்த இடத்துல போனதுமே கார் எந்த அளவுக்கு ஷேக் ஆகுதுன்னு பாருங்க. நான் இதுல ஸ்டெபிளைசர் போட மாட்டேன். இதான் அந்த இடம். இதை பாருங்க, பார்த்தாலே தெரியும் இது எவ்வளவு இதுவும் ஒரு இடம். இந்த இடத்துல அவ்வளவு தூரம் தூக்கி தூக்கி தான் போட்டுட்டு இருக்கு. இன்னும் யாரும் சரி பண்ணல. இன்னும் எத்தனை உயிரை காவு வாங்க போதோ தெரியல. இந்த இடத்துலதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆயாவை வந்து கொலை பண்ணி போட்டுட்டு 5 பவுன் செயின், 5-6 பவுன் செயின் ஆட்டியே போட்டு போயிட்டாங்க திருட்டு பசங்க. மெயின் ரோட்லயே தான் வீடு. எந்த அளவுக்கு திருடிட்டு இருக்கானுங்க பாருங்க. ரீசெண்டா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஈரோட்ல பாத்தீங்கன்னா ஒரு இந்திக்காரன் நம்ம தமிழ் ஆளுங்க வீட்டுல ஏறி குதிச்சிருக்கான். அதாவது லேடிஸ் இருக்கிற வீட்டுல ஏறி குதிச்சுட்டு அவனை புடிச்சு உட்கார வச்சிருந்தா செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுக்குறான். சிரிச்சுக்கிட்டே எதுக்குடா ஏறி குதிச்சுன்னு கேட்டா போலீஸ் வர சொல்லுங்கிறான். அவ்வளவு தெனாவட்டா திமிரா இருக்கானுங்க. இதனாலதான் இந்திக்காரனெல்லாம் இங்க விடக்கூடாதுன்னு சொல்றது. அவனுக்கு ஒரு சில பேரு இருந்தாலும் மீதி இருக்கிறவனுங்க பூரா அவனு வக்ர புத்தியை காட்டிக்கிட்டே தான் இருக்கானுங்க.
வீடியோ ஷேக் ஆகுது.
ஸோ எல்லாரும் பார்த்து உஷாரா இருந்துங்க. ஈரோடு திருப்பூர்ல இருக்கிறவங்க இந்திக்காரங்க அவனுங்க புத்தி எப்பவுமே காமிச்சிருவானுங்க. வைக்க ஏத்திட்டு போறாங்க.
இது இதுக்கு இது பண்ணிட்டு இருக்கோம்.
உங்க ஊர்ல இந்த வைக்க கட்டு எவ்வளவு விக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லுங்க பார்ப்போம்.
நான் அந்த விஜிலன்ஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறோம்.
எங்க ஊர்ல வந்து எங்க கிட்ட வாங்குறது ஒரு 100 ரூபா 120 ரூபா அதிகபட்சம்.
இந்த மாதிரி எங்க கூட தான் இவங்களும் ஜாயின் பண்ணாங்க, எங்க கூட டெண்டர் கொடுத்துட்டே இருக்காங்க, எங்க கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்.
இதுலயே 35 ரூபா நாங்க வைக்க சொல்றது கொடுத்துருவோம். உங்க ஊர்ல நீங்க வைக்க கட்டு எவ்வளவுக்கு வாங்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இதுதான் கண்டமக்குறிச்சி. இந்த லைன்ல இருக்கிற இதுவும் ஒரு பெரிய ஊரு. அப்போல்லாம் இங்க எதுவும் கடை இருக்காது. எல்லாம் இப்ப ரீசெண்டா கொஞ்சம் ரோடு இதானதும் நிறைய கடைகள்லாம் வந்துடுச்சு. இங்க ஒரு காலேஜ் இருக்கு. அது ஒண்ணு இந்த ஒரு பெட்ரோல் பங்க் மட்டும்தான் இருக்கும். மீதி எல்லாமே இப்ப ரீசெண்ட் டேஸ்ல கட்டுமானம் பண்ணதான். புளிய மரத்துல புளிகள்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
நிறைய காய்ச்சிருக்குல்ல.
இல்ல ஏதாவது பேசுங்களா?
இது என்ன நாவ மரமா?
நிறைய இருக்கு.
முன்னாடி நிறைய இருக்கும்ல, இப்போ மரமே இல்லை, வெட்டாங்க.
இந்த ஏரியா ஃபுல்லா புளிய மரம் தான் ரெண்டு பக்கமும் இருக்கும். இங்க இருந்து நீங்க கடலூர் வரைக்கும் பார்த்தாலே.
எல்லாம் ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு வெட்டிட்டாங்க.
ஆனா இப்ப ரோடு ஆக்ஷன் பேர்ல எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க.
இதோ இப்போ இந்த இடத்துல இருக்குல்ல இந்த மாதிரி
அது போல மோஸ்ட்லி இந்த ஏரியாவுல வந்து கீழே ரோடு நிறைய இதுதான் இருக்கும். சவுக்கா தான் போடுவாங்க. லேண்ட் வேல்யூ இங்கேயும் ஏறிடுச்சு. அதுக்கு முன்னாடி கூவி கூவி வித்துட்டு இருந்தாங்க இந்த ஏரியா லேண்ட் எல்லாம். ஆனா இப்போ பிளாட் போட்டு ரேட் ஏறிடுச்சு.
எல்லாம் தான் பிளாட் போட்டாங்க.
இது போல நெடுக்க இருந்த புளியா மரங்கள் இன்று எங்கேயும் கிடையாது.
இன்னும் ஷெட்ல சோலார் போட்டுருக்காங்களா? இல்ல என் கணக்கு தான் அப்படி தெரியுதா?
சோலார் இல்லை, சிமெண்ட் கடை.
இல்ல மேல ஷெட்டுக்கு மேல.
இது ஒரு ஸ்கூலு. இங்க ஒரு ஹோட்டல் இருக்கு. இது ஒரு நாளைக்கு ரிவ்யூ போடணும்னு பாக்குறேன், பார்ப்போம் இன்னொரு நாள்.
இது ஜெயப்பிரியா தானே இது?
ஒரு ஸ்டார் ஹோட்டல்னு சொல்லிட்டு இந்த லைன்ல இருக்கிற ஒரு பிரீமியம் ஹோட்டல்னு வச்சுக்கோங்க.
இதா இருக்கே இதுவா?
அதான் அந்த ஹோட்டலை காட்டு. இந்த ஹோட்டல் தான் அது. சரி வாங்க நம்ம புளிய மரத்தை பார்ப்போம். உங்க ஊர்ல இந்த மாதிரி புளிய மரம் ரோடு எங்கேயா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க மக்களே. எங்க ஊர்ல இப்போதைக்கு இங்க இருக்குது.
சாங்
அந்த காட்டுமன்னார் கோயில் லைன்ல வீராணம் ஏறிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில இடங்கள் அதாவது அழிந்து வரும் நிலையில இருக்குது இதெல்லாம்.
நிறைய புளிய மரம் எவ்வளவு அழகா இருக்கு.
அந்த காலத்துல எங்க எல்லா இடமுமே, அதான் அந்த காலம்னு சொல்ல முடியாது, ஒரு 10 வருஷம் எல்லா இடத்துலயுமே இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து இது வந்து ஐசிஆர் லிஸ்ட்ல சேர்த்துக்க வேண்டியதுதான். ஏன்னா அந்த அளவுக்கு புளிய மரம் எல்லாம் குறைஞ்சிட்டு இருக்கு.
பரவாயில்ல, இங்க முன்னாடி கரம்பா தான் இருந்துச்சு, இப்ப எல்லாம் சவுக்கு போட்டிருக்காங்க போட்டிருக்கு நிறைய.
அதுக்கு முன்னாடி இதெல்லாம் எம்டியா தான் கிடக்கும். இப்ப நல்லா பயிர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. இந்த சாலையோட அழகு கண்டு ரசிங்க. ஹலோ காய்ஸ், இப்ப வந்து டைம் 10 மணி ஆகுது. வேப்பூர்ல ஒரு ஆளுக்கு 3 தோசை சாப்பிட்டு கிளம்புறோம். இன்னும் நெக்ஸ்ட் நம்ம நேரா பழைய டோல்கேட்டு அதை தாண்டி போனோம்னா ஆத்தூர், சேலம் போய்கொண்டே இருப்போம். பாருங்கள், உங்களுக்கு நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரை காமிக்கிறேன். இதுதான் வேப்பூர்.
இதான் மக்களே வேப்பூர். வேப்பூர் சந்தை வந்து இப்ப நம்ம வந்துள்ள பாலம், இந்த பாலத்துல இருந்து அப்படியே ரைட் சைடு போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல லெஃப்ட்ல இருக்கு வேப்பூர் ஆட்டு சந்தை. இங்கதான் வந்து நான் வீடியோ எடுப்பேன். நீங்க இந்த ஊரா இருந்தா சொல்லுங்க மக்களே. இந்த வாரம் வருவோம் வேப்பூர் சந்தைக்கு, எவ்வளவு ரேட் போகுது என்னன்னு பார்க்கலாம். நாம இப்ப என்ட்ரு வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல என்டர் ஆயிட்டு இருக்கோம். வேப்பூர் தாண்டமே ரிசர்வ் ஃபாரஸ்ட் வரும். மான்கள்லாம் நடமாடும் பகுதி.
மானெல்லாம் பார்க்கல, அதிகமா குரங்கு தான் பார்த்தேன்.
நான் மான்லாம் பார்த்தது இல்ல, குரங்கு இருக்கும். குரங்குகள்லாம் உணவளிப்பது சட்டப்படி குற்றம், யாரும் கொடுக்காதீங்க. இந்தியாவிலயும் நிறைய இப்பெல்லாம் பிளாட், எல்லாம் பிளாட்டு தான்.
பிளாட்டு போட ஆரம்பிச்சு
அப்பெல்லாம் ஆள் நடமாட்டமே இல்லாத சாலை இது.
ஆமாங்க, ஏதோ போட்டோம்.
இதுவும் கொஞ்ச நாள்ல 4 வழி சாலை போட்டாலும் போடுவாங்க, இல்ல தங்க நாற்கர சாலையே போட்டாலும் போடுவாங்க. எப்பேற்பட்ட சாலை போட்டாலும் நம்ம ஊர் ரோட்ல பள்ளம் இருந்தாதான் நம்ம ஊர் ரோடு அது. எங்கேயாவது ஒரு பேத்தோல் இருந்தாதான் அது தமிழ்நாடு ரோடு.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு சொல்றோம், ஆனா ரெண்டு பக்கமும் பிளாட் இருக்கு.
இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல இன்னும் ஆரம்பிக்கும். அந்த இடம் கொஞ்சம் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் அங்க நயனார் இல்ல அங்க அடரி தான்.
இங்க எல்லாம் இது பிளாட்
நம்ம அனுமார் இங்க இருந்தே பார்க்கலாம்.
நல்லா இருக்குல்ல.
சாலையில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் இங்கதான் சுத்துவாங்க. இதுலயும் நிறைய புளிய மரம் எல்லாம் இருக்கும்.
சோளம், முத்து சோளம் எல்லாம் அறுக்கிறதுக்கு கரெக்டா வருப்பாங்க. அறுத்துறாங்களா இல்ல வெறும் தட்டை தான் நிக்குதான்னு தெரியல.
சாலைகள் எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. கார் அப்படியே ரத்தம் மாதிரி போகுது.
சட்டத்தை விட மனசாட்சியை பெருசுன்னு நம்புறவங்க.
நான் வீடியோல ஸ்டெபிளைசர் போட்டுருவேன், அதனால உங்களுக்கு இந்த ஷேக்கிங் எல்லாம் தெரியாது. நான் ஃபர்ஸ்ட் டைம் 2019 Velliyangiri போகும்போது என்ன நினைச்சுக்கிட்டேன்னா, 7 மலை ஏறி ஏறி இறங்கணும் அந்த ஸ்டெப்பு அப்படிதான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு போனேன். அப்போல்லாம் எங்களுக்கு தெரியாது. நான் 2018 தான் பைக் வாங்கியிருந்தேன். கோயம்புத்தூர்ல தான் பைக் எடுத்தேன், எங்கேயுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு 18ல சொந்தமா வாங்கின பைக் தான். அப்ப போகும்போது 7 மலை ஏறி ஏறி இறங்கணும்னு நினைச்சுக்கிட்டு நானு, எங்க அண்ணன், இன்னொரு அண்ணன், மொத்தம் 3 பேர் போனோம். நாங்க போய் நாங்க கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்லயே ட்ரெக் பண்ணி முடிச்சிட்டோம். அப்பெல்லாம் இந்த குச்சி எல்லாம் எதுக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு நிறைய பேர் எடுத்துட்டு வந்தாங்க. நிறைய பேர்னா நாங்க போகும்போது கூட்டமே கிடையாது. அப்போலாம் ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு ஆளு அப்படிதான் இருக்கும். இப்போ இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்குள்ள நாங்க இது வந்து அதான் 7 மலை ஏறி ஏறி இறங்கணும். மலைனாலே அப்படிதான் பார்த்து எங்களுக்கு. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம வெள்ளி விநாயகர் அவரை கும்பிட்டுட்டு அடுத்து போனோம்னா பாம்பாட்டி சித்தர் குகை. அங்கதான் முருகர் வந்து பாம்பாட்டி சித்தருக்கு காட்சி கொடுத்ததா சொல்றாங்க. அடுத்தது வந்து கைத்தட்டி சுனை. அங்க போயிட்டு கைத்தட்டினா தண்ணி வரும்னு சொல்லிட்டு அந்த கைத்தட்டி சுனை அது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒட்டன் சித்தர் ஜீவசமாதி 4வது மலை. அதுக்கப்புறம் 5வது மலை வந்து பீமன் கழி உருண்டை. அதாவது ராமாயண நம்ம அந்த வரலாறு சம்பந்தப்பட்டது. அது வரலாறு நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு ஃபுல்லா அதை ஹிஸ்டரியை சொல்றேன். இதை நம்ம போயிட்டு இருக்கோம், ஸ்டார்டா முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதாவது ஆண்டி சுனை, அங்க போயிட்டு தீர்த்தத்துல குளிச்சுட்டு ஆண்டி சுனை வித்து தாந்தோண்டி விநாயகர் ரெண்டுமே அதை முடிச்சுட்டு 7வது மலை ஏறினோம்னா அந்த போது ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். குளிச்சுட்டு நம்ம மேல ஏறினோம்னா இந்த 5 மலை கடந்து வந்த அந்த அலுப்பு எல்லாமே போயிடும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் ஆண்டி சுனைக்கு. அதையும் முடிச்சு அதான் மேல ஏறினோம்னா வெள்ளியங்கிரி ஆண்டவர் பார்த்தலாம். இதுல வந்து டஃபஸ்ட் ட்ரெக்கிங் பிளேஸ் எது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மலையும் உங்களுக்கு அந்த 7வது மலை மட்டும்தான் டஃப். மீதி எல்லாமே டஃப் தான், இருந்தாலும் அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல் கிடையாது. ஸோ மோஸ்ட்லி நாங்க வந்து எப்பவுமே நைட்ல தான் ஏறுவோம். பகல்ல வந்து ரிட்டர்ன் இறங்கிடுவோம் 11-12 மணிக்கெல்லாம். ஆமா, மேக்சிமம் அந்த மாதிரி டைம். ஏன்னா வரும்போது ரெஸ்ட் எடுத்துட்டு வருவோம். நைட்ல ஏறினோம்னா அந்த அந்த முதல் கால பூஜையை பார்த்துருவோம். 10 மணிக்கு ஏற ஆரம்பிப்போம். ஆனா இன்னைக்கு நாங்க ஏற போறது ஒரு 5ல இருந்து 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்றோம். சிவராத்திரி டைம்ல கரெக்டா ஸ்டார்ட் பண்ணி ஏற ஆரம்பிச்சிருவோம். நம்ம இப்ப அடரி ஃபாரஸ்ட்ல என்டர் ஆயிட்டோம். இந்த பக்கம் ஃபுல்லா இப்போதைக்கு வைக்கதான் ஏத்திட்டு போறாங்க.
எல்லாம் வைக்க எல்லாம் சேலம் தான் போயிட்டு இருக்கு. சேலம் ஏரியா அந்த பக்கம் தான்.
ஃபுல்லா வைக்கதான், எங்க பார்த்தாலும் வைக்கலோட தான் ஏத்திட்டு போவாங்க.
பரவாயில்ல, இந்த வருஷம் மழை பெய்யாததுனால வைக்கல் கிடைக்குது. ஏன்னா வேலை இராட்டி வச்சுட்டு இருப்பாங்க.
ஆமா, மழை அதிகமா இல்லாத காரணத்தினால வைக்கல அவ்வளவுக்கு சேதாரம் இல்லை. விவசாயிகளுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி, வேற ஒன்றும் இல்லை. நெல்லோட விலையை ஏத்தி கொடுத்தாங்கன்னா விவசாயிகள்லாம் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. அது யாரும் செய்யறது கிடையாது. பார்க்கலாம். தங்கம் விலை மட்டும் ஏறுது, 1 லட்சம் 2 லட்சம். வெள்ளி விலை ஒரு நாளைக்கு கிலோவுக்கு 20,000 30,000. நெல் விலை ஒரு நாளைக்கு 10 ரூபா கூட ஏற மாட்டுது. நான் உலகம் போங்க. இதான் அடரி ஃபாரஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவுக்கு வந்திருந்தீங்கன்னா சொல்லுங்க. இந்த ஏரியா எப்பவுமே கொஞ்சம் கூலிங்கா இருக்கும். மற்ற ஏரியாக்களை விட இந்த ஏரியா கொஞ்சம் கூலிங்கா இருக்கும். இயற்கையோட அழகை ரசிச்சுக்கிட்டே வாங்க. நம்ம அனுமார் என்னமோ தூக்கி கொண்டு ஓடிக்கொண்டு இருக்கிறார். என்னன்னு தெரியல. காகித கப்பல், ஓ பேப்பரை தூக்கிட்டு.
வேஸ்ட் எல்லாம் இங்கதான் கொட்டுறாங்க. எங்க பார்த்தாலும் பேப்பர் பேப்பர்.
ஆமா, இந்த குப்பை கொட்டுறவங்க ஏன் அப்படி பண்றாங்கன்னு தெரியல. அடரியில ஒரு ஏரி இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரைட் சைடு இது வந்து ஒரு ஏரி. அதாவது நம்ம காட்டு விலங்குகளுக்கு தண்ணீர் ஆதாரம் மெயின் தான். இந்த ஓட வழியா தான் தண்ணி உள்ள வரும்.
இது அங்க முன்னாடி ஒரு ஏரி இருக்குதானே, பெரிய ஏரி ஒண்ணு என்ட்ரன்ஸ்.
இது அங்காண்டா, இது காட்டுக்குள்ள. அது போல நம்ம விருதாச்சலத்திலேயே சுத்தி சுத்தி எங்க பார்த்தாலும் குப்பை தான் கொட்டுறாங்க. விருதாச்சலம் இல்ல, எல்லா ஏரியாலையும் பொதுமக்கள் வந்து குப்பை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது பொதுமக்கள் தான் கொட்டுறாங்களா இல்ல கடைக்காரங்க கொட்டுறாங்களா என்னன்னு தெரியல. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா என்ன வரப்போற சந்தை கொஞ்சம் கொஞ்சம் சுற்றுச்சூழல் மாசுபடாம இருக்கும். இல்லைன்னா மர்கையா சாலா தான். எல்லாம் கேன்சரு, புத்துநோய் ரெண்டு ஒண்ணு தானே.
ம்.
எல்லாம் காயெல்லாம் வந்து மாத்திரை மூழ்கிட்டு இருக்க வேண்டியதான் 20 வயசுலயே. பிறந்த குழந்தைக்கே டயாலிசிஸ் பண்றாங்க இப்பெல்லாம் கிட்னி ஃபெயிலியர்னு.
சுற்றுச்சூழலை ஒழுங்கா வச்சுக்கிட்டாதான் நீர் மாசுபடாம இருக்கும். நீர் மாசுபட்டதுன்னா அதுல இருந்து எல்லா டிசீஸும் வந்துடும். கிட்னி ஃபெயிலியர்ல இருந்து ஆரம்பிக்கும் ஒண்ணு ஒண்ணா. பார்த்து குப்பையெல்லாம் குப்பை தொட்டியில கொட்டுங்க மக்களே. இதான் நம்ம ஆத்தூர்ல இருக்கிற தமிழ்நாடு கால்நடைத்துறை கல்லூரி வித் ரிசர்ச் சென்டர். இருங்க படிக்கிற பேர் போட்டிருப்பாங்க இங்க. மருத்துவ கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தலைவாசல்.
இங்க போட்டு இதான் நம்ம இங்க இருக்கிறதுலே நம்ம ஏரியாவுக்கு பெரிய ஹாஸ்பிட்டல்.
ஆமா, எங்க கடலூர் டிஸ்ட்ரிக்ட்னு பாத்தீங்கன்னா வெட்டினரிக்கு இதுதான் பெரிய ஏரியா.
வெட்டினரி ஃபுல்லா இங்கதான் வரும்.
முன்னாடியெல்லாம் இது ஃபுல்லா காடு. ஆனா இப்போ வந்து இத சீர்திருத்தம் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இப்போதைக்கு ஏதாவது ஆடு மாடு நாய்க்கு ரொம்ப ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணா இங்க எடுத்துட்டு வந்தா பண்ணி தருவாங்க ஃப்ரீயா.
ஆப்ரேஷன்லாம் பண்ணுவாங்க.
நீங்க சுற்று வட்டாரத்துல இருக்கீங்கன்னா வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே.
மத்த இடத்துல இருக்கீங்கன்னா செக்அப் மட்டும்தான், இங்க வந்தா எல்லாமே பண்ணிக்கலாம்.
இதுக்கு ஆப்போசிட்லயே இன்டகிரேட்டட், அதாவது ஒருங்கிணைந்த ஆராய்ச்சி நிலையம் இருக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து. ஸோ இங்க லோக்கல்ல நீங்க இருந்தீங்கன்னா, அதாவது நம்ம கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் எல்லாத்துக்கும் ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம். ஆனா அவ்வளவு தூரத்துல இருந்து எடுத்துட்டு வந்து தான் பாக்கணும் நம்ம. என் நாய் கூட இங்க தூக்கிட்டு வரணும்னு பாத்துட்டு இருந்தேன். ஆனா அதுக்குள்ளேயே செத்து போயிடுச்சு. இந்த டாக்டர் பிழைக்காதுன்னு சொல்லிட்டாரு. அதனால இங்க தூக்கிட்டு வரலனால. இப்ப நம்ம வந்து ஆத்தூர் கிட்டத்தட்ட வந்துட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் நிறைய ஃபேக்டரி தான் இருக்கும். இங்க என்ன ஃபேக்டரின்னு பாத்தீங்கன்னா ஜவ்வரிசி செய்யறது, அதாவது மரவள்ளி கிழங்குல இருந்து ஜவ்வரிசி. இந்த ஏரியா ஃபுல்லா மரவள்ளி கிழங்கு போடுவாங்க.
ஆமா, நம்ம ஏரியாவில இருந்து ஜபர்ஸ்
டன் 5000ல இருந்து 6000 7000 சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்கதான் ஏதோ டிகிரியா அது ஏதோ சொல்லி சம்திங் சொல்லுவாங்க, ரேட்டு செக் பண்ணுவாங்க தண்ணியில போட்டது.
மினிமம் 7000 இருக்கும்.
அதை ஒரு நாளைக்கு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இந்த பக்கம் தான் போடுவாங்க. அது மாதிரி போட்டு டன் இவ்வளோன்னு சொல்லிட்டு இங்கதான் நம்ம விற்கிறது எல்லாமே. ஸோ இந்த ஏரியா ஃபுல்லா அந்த ஜவ்வரிசி ஃபேக்டரி தான் இருக்கும்.
நிறைய இருக்குது இந்த பக்கம்.
நானே இங்க நிறைய தடவை எங்க வீட்டுல போட்டிருந்த மரவள்ளி கிழங்குலாம் எடுத்து வந்து விற்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். இந்த ஃபேக்டரிக்காரங்களுக்கு புரோக்கர் இருப்பாங்க, டைரக்டா ஃபேக்டரி வாங்க மாட்டாங்க, புரோக்கர்ஸ் இருப்பாங்க. இந்த ஃபேக்டரி பத்தி இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலா வீடியோ வேணும்னா சொல்லுங்க, நான் தனியா காணொலி போடுறேன். கரெக்டா 10:51 ஆத்தூர் கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சேலம் கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் சேலத்தோட அந்த மலை காட்சிகள். சேலம் இங்கிருந்து இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் சம்திங் இருக்கு.
அதே அப்படியே உடைச்சிட்டு இருக்கான் போல் இருக்கு மலைய. ஏன் பார்த்தா தெரியல.
இங்கேயும் கோயில் இருக்குது. இந்த கோவில்லாம் இல்லைன்னா இந்த மலையே இருக்காது. சேலத்துக்கு அடையாளமே மலை தான். நம்ம மேல கோவில்லாம் இல்லைன்னா எந்த மலையுமே இருக்காது எங்கேயுமே.
நம்ம ஆளும் அந்த காலத்துல அதான் பிளான் பண்ணி பிளான் பண்ணி எல்லா மலையிலயும் ஒரு ஒரு கோயிலை கட்டி வச்சிருக்காங்க.
ஆமா, எப்படியாவது உடைக்காம இருப்பாங்க தான்.
அப்படியாவது உடைக்காம இருப்பானோ? அப்பயும் உடைக்கிறானோ?
ஆனா இருந்தும் எல்லாம் வேலை நடந்துட்டு தான் இருக்கு.
கட்டுறாங்களா ஒரு வேலை?
இந்த மலையை பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு. அப்படியே ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கு. நல்லா மழை பெஞ்சதுன்னா ஃபுல்லா பசுமையா இருக்கும். இப்ப எல்லாம் காஞ்சி போயிருக்கு.
சேலம் அவுட்ரு வந்துட்டோம். இந்த இடத்துல நிறைய ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் புதுசா பிரிட்ஜு கட்டிட்டு இருக்காங்க.
பிரிட்ஜு போட்டுட்டு இருக்கான்.
அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு, அதாவது சேலம் டவுன் ஏரியாவுக்கு போற முக்கிய சாலை இது. அவுட்டர்ல இருந்து வந்தோம்னா இப்ப கொஞ்ச நாளா கட்டிட்டு இருக்காங்க, பரவாயில்ல. அதுக்கு முன்னாடி இது பாலம் இல்ல, இப்ப பாலம் கட்டுறாங்க. இருந்தாலும் விரைவா நடக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நீங்க சேலமா இருந்தீங்கன்னா இது எவ்வளவு நாளா நடக்குதுன்னு சொல்லுங்க. ஏன்னா நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ இந்த பாலம் வேலை நடக்கல. ஏன்னா சேலம் ரவுண்டானால இருக்கும். இந்த ரவுண்டானாவில இருந்து அப்படியே நேரா போயிட்டு அந்த பக்கம் லெஃப்ட், அதாவது ஃபர்ஸ்ட் லெஃப்ட்ல போனா நம்ம கோயம்புத்தூர் போற வழி இது. பண்ணு
ஆன் பண்ணிட்டேன்.
புரியுதா? இப்ப நம்ம தான் கோயம்புத்தூர் ரோடு இது. இந்த சேலத்துல இருந்து வந்தோம்னா ஃபர்ஸ்ட் லெஃப்ட்ல பிரிட்ஜ்ல ஏறிடணும். கீழே போனீங்கன்னா நேரா சேலம் டவுனுக்கு போயிடும். இந்த லெஃப்ட்ல ஏறி மேம்பாலத்திலே ஏறி வந்தீங்கன்னா இதுல இருந்து நிறைய தடவை புதுசா வரவங்களுக்காக சொல்றேன், அடிக்கடி இந்த ரோட்ல போறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். புதுசா வரீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெஃப்ட்ல இந்த பாலம் போர்டு இருக்கும் கோயம்புத்தூர் சொல்லிட்டு இதுல வந்துடணும். அது மாதிரி அங்கேருந்து வரும்போது ரெண்டு பிரியும், ஒன்னு பெங்களூர் போறது, ஒன்னு சேலம் டவுன் போறது, இன்னொன்னு வந்து நம்ம இந்த அவுட்டர் பைபாஸ். ஸோ அதெல்லாம் பார்த்து கவனமா வந்துக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்ல இருந்து இந்த பள்ளி என் கார்லயே ஏறிட்டு வந்திருக்கு.
மேல ஏறிச்சு,
பாவமா இருக்குது. உள்ள இறக்கி விடுறான்னா இறக்க மாட்டான்.
ஏன் மேல வந்து விழுறதுக்கா? இவரே அண்ணா நூறு வாங்க மாட்டான்.
உள்ளார ஏறி வர வைக்கிறான், இவன் என்னன்னா வெளில தத்தி விடுறான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, விட்றா வரட்டும்டா விட்றா, அது விட்டு எந்த பதில்.
மரியாதையே போய் அவ்வளவுதான் உள்ள வந்து பைத்தியத்தோல பள்ளியை உள்ள விட்டு சொல்ல என்ன பண்ணுது?
நான் பள்ளிக்கு இது பண்ணிட்டு இருக்கேன். சேலம் தாண்டி ஃபர்ஸ்ட் டோல்கேட் வந்திருக்கோம். டோல்கேட்டே சாப்பிட்டு போலான்னு பாக்குறேன். ஏதாவது நல்ல ஹோட்டலா இருக்கான்னு பாக்குறேன். இருங்க, பார்த்துட்டு வீடியோ போடுறேன் எந்த ஹோட்டலுக்கு போறேன்னு சொல்லிட்டு. பேக்கரியில சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம டோல்கேட்டு. இந்த சேலம் தாண்டி வந்தோம்னா ஃபர்ஸ்ட் இருக்கிற டோல்கேட்டு. இங்க சாப்பிட்டோம். அந்த பேக்கரியில தான் வந்து, இது என்ன பேக்கரி, இது ஸ்ரீவாரி பேக்கரின்னு சொல்லிட்டு முறுக்கு ஒன்று வாங்கினானுங்க. அதுல உப்பும் இல்லை ஒன்றும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு சாப்பிட போறோம். அடுத்து வேற ஏதாவது ஹோட்டல் இருந்தா நல்ல ஹோட்டலில் போயிட்டு அங்கேருந்து கண்டினியூ பண்றோம். Bye bye. இங்க சேலமா இல்ல ஈரோடு பக்கம் இந்த ரவுண்டிங்ல இருந்தீங்கன்னா இந்த மலையில ஏதாவது கோவில் இருக்கான்னு சொல்லுங்க. ஆனா கோவில் இருக்கிற மாதிரி தெரியல, நேரா வச்சிருந்தா. ஆனா மலை பாக்கிறதுக்கு பிரம்மாண்டமா அழகா சூப்பரா இருக்கு மக்களே. இந்த ஏரியாவில் நிறைய வீடுகள் இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா ஃபுல்லா தென்னந்தோப்பு தான்.
இந்த ரைட் சைட்லயும் மலை இருக்கு. ஃபுல்லா இந்த ஏரியாவில் எல்லாமே மலை பிரதேசங்கள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை ஆரம்பிக்கிற மாதிரி. ஈரோடுக்கு பக்கத்துல இருக்கோம் நம்ம இப்ப. சேலத்துக்கு ஈரோடுக்கு நடுவுல இருக்கோம். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க இந்த ஏரியா ஃபுல்லா. பாருங்க தென்னை மரம் இந்த பக்கம் ஃபுல்லா. இந்த மலையை அப்படியே கீழே பாக்குறதே ஒரு பிரம்மாண்டமா இருக்குது. அப்புறம் அந்த சென்டர் மீடியம்ல என்ன மருதாணி செடியா இது என்னன்னு தெரியல, இன்னும் நிறைய வளர்த்து வச்சிருக்காங்க. பாருங்க மக, அவ்வளவு அருமையா இருக்குது மலை. டீசல் போட வந்திருக்கோம் காய்ஸ்.
டீசல் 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 அமௌண்ட்டை சரிபார்க்கவும்.
நம்ம இப்ப எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சின்ன கவுண்டனூர்ல இருக்க தனலட்சுமி ஃபியூல்ஸ் பாரத். இங்க அப்படியே பெட்ரோல் போட்டுட்டு டீசல் போட்டுட்டு வண்டிக்கு ஏர் ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். நைட்ரஜனு நான் எப்போ நைட்ரஜன் தான் வைப்பேன். நீங்க என்ன உங்க வண்டிக்கு கேஸ் ஃபில் பண்ணுவீங்க? அதாவது ஏர் சொல்றேன், நார்மலா இல்லை நைட்ரஜனான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய். இந்த சின்ன கவுண்டனூர் பெட்ரோல் பங்கு பாரத்ல லெஃப்ட் சைட்ல இருக்கு. நம்ம இங்கேருந்து சேலத்துல இருந்து வந்துட்டு இருக்கோம். இந்த பெட்ரோல் பங்க்ல அந்த அண்ணன் என்ன சொன்னார்னா, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இங்க ஒரு லாரி ஆக்சிடென்ட் தான் இந்த பாலத்துக்கிட்ட. அதாவது சரியான வேகம் வந்து அடிச்சு நொறுக்கி. ஸோ இந்த ஏரியாவில் வாகனத்துல போறீங்கன்னா ஒரு 80 கிலோமீட்டர் மேல போகாதீங்க. சீட் பெல்ட்டை போட்டு கரெக்டான ஸ்பீட்ல வண்டியை ஓட்டு போங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸல் காலேஜ். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப ஃபேமஸான காலேஜ் இது. எதுக்கு ஃபேமஸ்ன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த பாலம் இருக்கும். சித்தோடு உள்ள போற வழிக்கு முன்னாடியே இதுலயும் ஒரு பிரிட்ஜு கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பிப்ரவரி 15 நான் வீடியோ எடுக்கிறது. இது என்னைக்கு ஓபன் பண்றாங்கன்னு பார்க்கலாம். 2026 ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு மகா சிவராத்திரி. Time around 1 PM. Tex Valley, அதாவது டெக்ஸ்டைல் ஷாப்பிங் மால் இங்க இருந்தா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1000 ஷாப்ஸ் இருக்கும் இதுல. நீங்க இதுக்கு முன்னாடி இதுல போயிருந்தீங்கன்னா சொல்லுங்க. நான் ஒரு தடவை போயிருக்கேன். எல்லாமே சூப்பரா இருக்கும். பட் என்ன கொஞ்சம் காஸ்ட்லி, அவ்வளவுதான். பக்கத்துல ரோட்டேடு இந்த இடத்துல ஒரு பாலம் கட்டிட்டு இருக்காங்க. இப்ப நான் எனக்கு முன்னாடி இருக்க வண்டிக்கு எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5 மீட்டருக்கு மேலேயே கேப் இருக்கும். ஏன் 5, 6, 7 மீட்டர் கேப் இருக்கும். இந்த கேப் தான் நம்ம எப்பவுமே ஃபாலோ பண்ணணும். 10 மீட்டருங்கிறது சேஃபஸ்ட் டிஸ்டன்ஸு. இது சர்வீஸ் ரோட்ல தான் போறோம். இருந்தாலுமே இந்த கேப்பு தான் பெட்ரு. ஆனா இந்த கேப்புக்குள்ளேயே வந்து எலி போடுற மாதிரி பூந்துக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து தவறான விஷயம். இப்ப நம்ம ஃபாஸ்டா இப்போ வந்து பிரேக் அந்த முன்னாடி வண்டி போற பிரேக் அடிக்குதுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி சேஃபஸ்ட் லொகேஷன்ல நிறுத்தணும். அதெல்லாம் யாருமே ஃபாலோ பண்றது இல்ல.
சாப்பிட்றதுக்காக A2B வந்திருக்கோம். கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் ஒரு 60லேருந்து 70 கிலோமீட்டர் சம்திங் தான். கோயம்புத்தூர் கிட்ட வந்துட்டோம். A2Bல போயிட்டு மீல் சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம். சேலம் தாண்டி வந்தோம்னா இந்த இருக்கிற A2Bல தான் சாப்பிட்டோம். எந்த சாப்பாடு எடுத்தாலும் ஒரே உப்பு தான். எல்லாத்துலேயுமே உப்பு அதிகம் தான். சொன்னா யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல, பாக்குறேன்னு சொல்றாங்க. முண்டிலாம் சாப்பிட்ருக்கேன் இதுல. ஆனா இப்போ வந்து அவ்வளோ ஒர்த்து கிடையாது. இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து அது எதுக்கு உங்களுக்கு லொக்கேஷன் வாங்கி என்ன பண்ண போறீங்க? இங்க வந்து சாப்பிட்டா நல்லா இருந்தா சொல்லலாம்.
காரு காரு
சாப்பிட்டு முடிச்சுட்டு கோயம்புத்தூர் நோக்கி போயிட்டு இருக்கோம். சரியான வெயில் அடிக்குது மக்களே. கோயம்புத்தூர் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து Velliyangiri போக போறோம். நான் Velliyangiri ஸ்டார்ட் பண்றதை வந்து உங்களுக்கு பார்ட் 2 வீடியோவை போடுறேன். அங்க எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட மக்களே, நம்ம புதுசா ஓபன் பண்ண கோயம்புத்தூர் மேம்பாலம் பாலம் சூப்பரா தான் இருக்கு. நான் இத்தனை வருஷமா வந்துட்டு இருந்தேன், பாலம் ஓபன் பண்ணவே இல்லை. இது ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் இப்பதான் கோயம்புத்தூர் வரேன். பாலம் நல்லா தான் இருக்குது. அதனாலதான் ரைட்ல புள்ளிங்க எல்லாம் ரேசிங் பண்றாங்க போல. பயணத்தை தொடருவோம் பாருங்கள். வெள்ளங்குளம் ஏரி தான் நினைக்கிறேன் இது. எங்க பார்த்தாலும் வெறும் கப்பலா தான் இருக்கும். நம்ம போனா மட்டும்தான் நம்ம தனியா உட்கார்ந்து இருக்கணும்.
ஒரு ஜோடி ஜோடியா தான் இருக்கு.
இன்னைக்கு சண்டே, ஆனாலும் கூட்டம் கம்மியா தான் இருக்கு நான் மத்த டைம் பார்த்ததை விட. மொத்தம் கல்ல போட்டுட்டு இருக்கான், எல்லாம் தான் பண்றானு போ.
எல்லாமே கடலை தான் போடுறானா. ஜோடி ஜோடியா தர்றானே. ஒரு வீட்டுல எல்லாம் தேட மாட்டாங்களா?
கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்தாச்சு. நம்ம என்ன சிங்கிளாவே தான் சுத்திட்டு இருக்க வேண்டியது இருக்கு காலத்துக்கும். சரி வாங்க, நம்ம Velliyangiri நோக்கி போவோம். அந்த பூனை பூனை தின்னுட்டு இருக்கு பாருங்க. ஆல்மோஸ்ட் நம்ம பூண்டியை நெருங்கிட்டு இருக்கோம். இங்கேயே பாத்தீங்கன்னா இந்த அளவு டிராபிக் இருக்கு. இன்னைக்கு February 15 சாயங்காலம் 5:30 PM. நீங்க எத்தனை மணிக்கு Velliyangiri வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அங்க தூரத்துல ஒரு வண்டி ஆக்சிடென்ட் அந்த இடத்துல. அத ரெட் டாக்ஸிக்கார வந்து ஓன் போர்டு வண்டியில டிக்கியில குத்திட்டான். அவங்க வேற பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த பஸ் போற இடத்துல லெஃப்ட்ல நிக்குது பாருங்க. ஒரு பேக்கரிக்கு வந்தோம். இந்த பேக்கரி வந்து இது அங்கதான் இருக்குது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தெரியும், வெறும் இடம் தான் இருக்கா. அதான் அந்த ஆமா அந்த இடம். அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கிளம்ப போறோம். எப்படியும் ஒரு 6 மணிக்கு Velliyangiri போயிடுவோம். 6 மணிக்கெல்லாம் ஏற ஆரம்பிச்சிருவோம். Velliyangiri மேலே ஏறுறது வந்து பார்ட் 2ல வரும் உங்களுக்கு. இது வந்து பார்ட் 1 வீடியோ. பாருங்க மக்களே, கூட்டம் எம்மா கூட்டம். அந்த ஆதியோகி நம்ம பூண்டிக்கு போக முடியல. அந்த கியூ எவ்வளவு தூரத்துக்கு நிக்குது பாருங்க. வண்டி எல்லாம் கிட்டத்தட்ட எம்மா தூரத்துல இருந்து நானும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இன்னமும் நிக்குது. இன்னும் 10 கிலோமீட்டர் இருக்கு பூண்டிக்கு போறதுக்கே. அவ்வளோ தூரத்துக்கு கியூ இருக்குது. பாருங்க, அந்த கடைசி வரைக்கும் நிக்குது. எனக்கு கண்ணுக்கே ஒரு 500 மீட்டருக்கு மேல தெரியுது. அவ்வளோ தூரத்துக்கும் வெறும் வண்டிகள் தான், ஃபுல் டிராஃபிக்.
நம்ம ஆல்மோஸ்ட் Velliyangiri கிட்ட வந்துட்டோம். ஆனா இன்னைக்கு ஆதியோகி அந்த ஈஷாவுக்கு ராஜ்நாத் சிங் வரதால பாதுகாப்பு காரணங்களால டேக் டைவர்சன், எங்க சென்றாலும் டேக் டைவர்சன் தான் Velliyangiri. பாப்போம் இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்ட்டு. 6 மணிக்கு போலாம் பார்த்தா மணி 6:10 ஆயிடுச்சு. இன்னும் கிட்டத்தட்ட 6-7 கிலோமீட்டர் இருக்கு. ஒரு கிலோமீட்டரே 1 மணி நேரமா கிராஸ் பண்ணிட்டு இருக்க மக்களே. ஈஷாவில் இவனுங்க ஃபங்க்ஷன் வச்சிருக்கு, காரை இங்கேயே நிப்பாட்ட வச்சுட்டானுங்க. காரை பூண்டிக்கே விடல. இவனுங்க ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டு காரை இங்கேயே நிப்பாட்டி இங்கேருந்து ஆட்டோவுக்கு 30 ரூபா கொடுத்து போயிட்டு பூண்டி அடிவாரத்துக்கு போயிட்டு அங்கேருந்து வரோம். இப்பவும் திரும்பவும் அதே தான். சொந்தமாக கார் வச்சிருந்தா கூட உள்ள எடுத்துட்டு போக அலோவ் பண்ண மாட்டானுங்க இவனுங்க. இவனுக்கு ஃபங்க்ஷன் வச்சதுதான் காரணம் காரை உள்ள விடாததுக்கு.